வணக்கம். மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை 5ஆம் தேதி நடைபெற்ற ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர், டெலிஃபோன் ஆப்ரேட்டர் மற்றும் கேஷியருக்கான ஆன்சர் கீ வந்து தற்போது வெளியிட்டிருக்காங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட்டான வெப்சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான ஆன்சர் கீ வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ யாராவது இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இப்போ ஆன்சர் கீ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்ட் ஏல தமிழ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், மூவேந்தர் தேவாரத்தை தொகுத்தவர் வந்து option B Nambiyandava Nambi. Second question, பண்டைய தமிழ் பண்பாட்டு கருவூலமாக திகழும் நூல் பார்த்தீங்கன்னா option D Purananuru. Third question, சூடி கொடுத்த சுடற்கொடி யாருன்னு பார்த்தீங்கன்னா option C Andal. Fourth one, முல்லைப்பாட்டின் ஆசிரியர் ஆப்ஷன் ஏ நப்பூதனார். கம்ப ராமாயணத்தில் இடம்பெற்றுள்ள காண்டங்களில் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 6. சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள், ஆப்ஷன் டி இது. செவன்த் கொஷின், கலர் நிறத்திற்கு ஒப்பானவர்கள் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கல்லாதவர்கள். எயித் ஒன், படித்த மாணவன் அதுக்கான இலக்கண குறிப்புன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பெயரெச்சம். நைன்த் ஒன், வளர்தமிழ் அதுக்கான இலக்கண குறிப்பு ஆப்ஷன் ஏ வினைத்தொகை. டென்த் ஒன், என்று கூட்டல் இருள் அதுக்கான கரெக்டான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஆப்ஷன் சி என்றிருள். 11வது கொஷின், கீழ்கண்டவற்றில் ஈரறிவு உடைய உயிரினம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்க பி, ஆப்ஷன் பி தான், சிப்பி தான் அதுக்கான கரெக்டான ஆன்சர். 12th one பார்த்தீங்கன்னாக்க தமிழ் மொழியில் கிடைக்கப்பெற்ற முதல் இலக்கண நூல் ஆப்ஷன் ஏ தொல்காப்பியம். 13வது கொஷின், இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழிகள் தொடர்ந்து வந்து பொருள் தருவது டேஸ் ஆகுன்னு பார்த்தீங்கன்னா தொடர்மொழிகள், ஆப்ஷன் ஏ தான் அதுக்கான கரெக்டான ஆன்சர். 14th one, இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும் ஆப்ஷன் பி வலு எனப்படும். 15, அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்கு வினவுவது ஆப்ஷன் ஏ அறியா வினா. 16, குறிஞ்சி நிலத்திற்குரிய சிறுபொழுது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ யாமம். 17, நாட்டை கைப்பற்ற வந்த மற்ற அரசரோடு போரிடும்போது வீரர்கள் சுடும் பூ பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி காஞ்சி பூ. 18வது, ஆயுத எழுத்து பிறக்கும் இடம் பார்த்தீங்கன்னாக்கா தலை. 19th பார்த்தீங்கன்னா வினா எத்தனை வகைப்படும்னா ஆப்ஷன் பி 6 வகைப்படும். 20வது, கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு என்று கூறிய வரிகள் வந்து யார் கூறியதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆலங்குடி சோமுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு 21க்கு பொறுத்துக்கன்னு பார்த்தீங்கன்னாக்க ஆப்ஷன் சியில் இருக்கக்கூடிய தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு 22ல் இருக்கக்கூடிய பொருந்தாத இணையை தேர்வு செய்யன்னு பார்த்தீங்கன்னா எது பொருந்தாத இணைன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆப்ஷன் டி ஃபோர்த்து தான் பொருந்தாத இணை.
புது கவிதையின் தந்தை என போற்றப்படுபவர் யார் பார்த்தீங்கன்னாக்க நா பிச்சமூர்த்தி. ஆப்ஷன் சி தான் அதுக்கான கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு 24th, கீழ்கண்டவற்றில் பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல் பார்த்தீங்கன்னா இவை அனைத்துமே. ஆப்ஷன் டி தான் அதுக்கு சரியான பதில். 25, பொருந்தாத இணையை தேர்வு செய்க. இதில் ஃபோர்த், அதாவது ஃபோர் நான்கு தான், ஆப்ஷன் பி தான் அதுக்கு வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் 26, தமிழ் எழுத்துக்களில் மிக பெரும் சீர்திருத்தத்தை செய்தவர் யார்னா ஆப்ஷன் பி வீரமாமுனிவர். 27th, தொடக்க காலத்தில் மனிதர்கள் மருத்துவத்திற்காக டேஸ் பயன்படுத்தினா தாவரங்கள். 28, அறியாமையை நீக்கி அறிவை விளக்குவது ஆப்ஷன் சி கல்வி. 29, பண்பு எனப்படுவது டேஸ் ஆகும். ஆப்ஷன் ஏ பாடறிந்து ஒழுகுதல். 30வது, தகடூர் என்பது தற்போது எந்த மாவட்டத்தை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தருமபுரி. 31, சேரர்களின் தலைநகரம் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஆப்ஷன் ஏ கருவூர். 32, பாரத ரத்னா விருது எம்ஜிஆருக்கு எந்த ஆண்டு வழங்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆப்ஷன் டி 1988. 33, இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் வந்து ஆப்ஷன் பி அம்பேத்கர். 34, திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலின் ஆசிரியர் ஆப்ஷன் சி கால்டுவெல். 35, பாண்டிய நாட்டை ஏரி வந்து எப்படி அழைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா சி கம்மாய். 36, சனி நீராடு என்பது யார் கூறியதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஔவையார். 37, இந்திய ஏவுகணை நாயகன் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி அப்துல் கலாம். 38, தமிழகத்தில் முதல் பெண் மருத்துவர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி முத்துலட்சுமி அம்மையார். 39, இந்திய தேசிய இராணுவத்தில் பெண்களின் படைப்பிரிவு வந்து ஆப்ஷன் டி ஜான்சி ராணி என்று அழைப்பாங்க. 40, வேலைவாய்ப்பில் 50 விழுக்காடு பெண்களுக்கு தர வேண்டும் என்று கூறியவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆப்ஷன் பி பெரியார். 41, தமிழக மக்கள் பயன்படுத்தும் குடும்ப அட்டைகள் டேஸாக மாற்றப்பட்டுள்ளன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆப்ஷன் பி திறன் அட்டைகள். 42, தென்னகத்தை பெர்னாண்டேஷன் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அறிஞர் அண்ணா. 43, ராமானுஜர் எந்த கோயிலின் மீது ஏறி நின்று திருநாமத்தை மக்களிடம் கூறினான்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆப்ஷன் பி திருக்கோட்டியூரில். ஆப்ஷன் நெக்ஸ்ட் 44th, செவ்வேந்திரர்கள் நிலத்தை வந்து என்னவாக மதிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா தாயாக. ஆப்ஷன் சி தான் அதுக்கான கரெக்டான ஆன்சர். 45, கரகாட்டத்தின் துணையாட்டம்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மயிலாட்டம். 46, சேரர்களின் சேகாரம் என்பது என்ன அதுக்கான பொருள்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆப்ஷன் சி கூட்டம். 47, வாலண்டியர்ஸ் அதுக்கான தமிழ் சொல் ஆப்ஷன் டி தன்னார்வலர். நெக்ஸ்ட்டு 48, ஹீரோ ஸ்டோன் அப்படின்னா ஆப்ஷன் பி நடுக்கல். 49, தமிழில் சொல் என்பதற்கு டேஸ் என்று பொருள் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ நெல். 50, ஹோமோகிராபி தமிழ் சொல் தருக.
ஒப்பெழுத்து. Next part B GK and மேக்ஸில் இதில் வந்து இருக்கும். நெக்ஸ்ட் 51க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க இங்கிலாந்தின் தோம்ஸ் நதிக்கரையில் வந்து பார்த்தீங்கன்னா அமைந்துள்ள பெரிய தொழில் மையம் எங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா லண்டன். ஆப்ஷன் ஏ தான் அதுக்கான கரெக்டான ஆன்சர். 52, இந்திய உச்சநீதிமன்ற நீதிபதியை நியமனம் செய்பவர் யாருன்னா ஆப்ஷன் பி ஜனாதிபதி. 53, சார்க் அமைப்பில் எட்டாவது நாடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆப்ஷன் சி ஆப்கானிஸ்தான். 54, பன்றி காய்ச்சலின் உருவாக்கக்கூடிய வைரஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா option C H1N1 virus. 55, the national fruit வந்து பார்த்தீங்கன்னாக்க பிலிப்பைன்ஸ், பாகிஸ்தான், இந்தியாவோட நேஷ்னல் ஃப்ரூட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னாக்க மாம்பழம். சி தான் அதுக்கான கரெக்டான ஆன்சர். 56வதுக்கு, ஸோ 56இல் அதுக்கான சம்ஸ்க்கான கரெக்டான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 64 தான் சரியான விடை. 57, ஸோ ஒரு சைக்கிள் ஓட்டுபவருக்கான கரெக்டான ஆன்சர் 57க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா option B 5.4 kilometre by மணி தான் கரெக்டான ஆன்சர். 58, P one Q கொடுத்துருக்காங்களே, இதுக்கு வந்து ஆன்சர் பார்த்தீங்கன்னாக்கா பி ஆப்ஷன் 9 தான் அதுக்கான சரியான விடை. நெக்ஸ்ட்டு 59, ஆப்ஷன் டி அது 1 தான் அதுக்கான கரெக்டான ஆன்சர். 60, ஸோ இந்த சம்முக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 3600 தான் சரியான பதில். 61, ஸோ ஒரு மனிதன் 18 கிலோமீட்டர் கொடுத்துருக்காங்க, இதுக்கான சரியான விடை பற்றி பார்த்தீங்கன்னாக்க ஆப்ஷன் சி 30 மீட்டர் தான் சரியான வந்து கரெக்டான பதில். நெக்ஸ்ட் 62க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆப்ஷன் சி 1. 63வதுக்கு ஆப்ஷன் ஏ 56 தான் சரியான விடை. 64, ஆப்ஷன் சி 2 மணி 24 நிமிடம் அப்படி தான் இதுக்கான சரியான விடை. நெக்ஸ்ட்டு 65க்கு ஆப்ஷன் பி 40,48 தான் சரியான விடை. 66க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க ஆப்ஷன் டி 15 தான் சரியான விடை. நெக்ஸ்ட்டு 67க்கு ஆப்ஷன் சி 49 மீட்டர் தான் கரெக்டான பதில். நெக்ஸ்ட்டு 68, ஆப்ஷன் டி 130 கிலோமீட்டர். 69, option B 62 kilometre by money. Next 70க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க ஆப்ஷன் சி 9:32 தான் சரியான விடை. ஃபைண்ட் the missing some, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க ஆப்ஷன் சி 25 தான். நெக்ஸ்ட்டு 72க்கு வந்து ஆப்ஷன் சி 126 தான் சரியான விடை. நெக்ஸ்ட்டு 73, ஆப்ஷன் சி 154. 74க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க தெற்கு தான் கரெக்ட். ஆப்ஷன் பி தெற்கு தான் சரி. 75 வந்து பார்த்தீங்கன்னாக்க ஆப்ஷன் சி 7 தான் கரெக்டான விடை. 76க்கு சிம்பிளிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னாக்கா ஆப்ஷன் சி 31. 77க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆப்ஷன் சி 1000 தான் சரியான.